நம்ம வந்து எக்ஸசைஸ் சம்ஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ எடுத்துக்காட்டு சம்மில் புக்கில் கொடுத்துருக்கிற எல்லா எடுத்துக்காட்டு சம்மையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ கூட்டு வட்டிக்குடைய ஃபஸ்ட்டு இது புக்கில் வந்து உங்களுக்கு பேஜ் நம்பர் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்றில் கொடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு சம் இது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று நாலில் உள்ளது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களுக்கு கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அசல் வந்து நாலாயிரம் ரூபாய், ஆண்டு வட்டி வீதம் அஞ்சு பர்சன்டேஜ், நம்பர் ஆஃப் இயர்ஸ் ரெண்டு வருஷம், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறதுனே கொடுத்துட்டாங்க. ஆண்டுக்கு ஒரு முறைன்னா நமக்கு ஃபார்முலா என்னது? A equal to P into one plus R by hundred whole power n. அசல் என்ன கொடுத்துருக்காங்க? நாலாயிரம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பி நாலாயிரம்னு எழுதிட்டேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சு எழுதிட்டேன். Divided by hundred, number of years ரெண்டு வருஷம் கொடுத்துருக்காங்க, அதையும் எழுதிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுவோம்? நாலாயிரம் இன்ட்டு நூற்றி அஞ்சு டிவைடட் பை நூறுங்கிறத நீங்கள் இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி இருபத்தொன்று டிவைடட் பை இருபதுன்னு கிடைக்கும். ஸோ நான் அப்படி வச்சுக்கிறேன். இருபத்தொன்று டிவைடட் பை இருபது இன்ட்டு ரெண்டு தடவைங்கிறதுனால இருபத்தி ஒன்று டிவைடட் பை இருபது அப்படின்னு போட்டு நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து மொத்த தொகையாக நாலாயிரத்தி நானூற்றி பத்து ரூபா கிடைக்கும். ஆனால் நமக்கு தேவையானது என்ன கேட்டிருக்காங்க? வட்டி தான் கேட்டிருக்காங்க, கூட்டு வட்டியை தான் கேட்டிருக்காங்க. அப்போ கூட்டு வட்டி கிடைக்கணும் என்ன பண்ணணும்? மொத்த தொகையிலேருந்து நம்மளுடைய அசலை கழிச்சிட்டா நமக்கு வந்து கூட்டு வட்டி கிடைச்சிரும். அப்போ என்னுடைய மொத்த தொகை நாலாயிரத்தி நானூற்றி பத்து ரூபா. அதுலேருந்து என்னுடைய அசலான நாலாயிரம் ரூபாய் கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? நானூற்றி பத்து கிடைக்கும். அவ்வளோதான். அடுத்தது செகண்ட் சம்ல அசல் ரூபாய் ஐந்தாயிரம், ஆண்டு வட்டி வீதம் நாலு பர்சன்டேஜ், நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளோ? ஒன்றரை வருஷம், அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல காலாண்டு கொடுத்தாங்க, சாரி முதல்ல வந்து ஆண்டுக்கு ஒரு முறை கொடுத்தாங்க, இப்போ அரையாண்டு கொடுத்துருக்காங்க. அரையாண்டுக்கு எனக்கு ஃபார்முலா என்னது? இதில் நமக்கு வந்து ஷார்ட்கட் மெத்தட்லாம் இருக்குது. நமக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி இந்த three three one method, two one மெத்தட்லாம் போடலாம். ஆனால் அது எல்லா சமுக்கும் சில நேரம் வந்து சில ட்ரிக், சில விஷயங்கள் ஒரு மாதிரி ட்ரிக்கியாக கேட்டால் நமக்கு அப்ளை பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம ஃபார்முலா வச்சு போட்டுட்டு நம்ம வகுத்தல் பெருக்கல் கூட்டல் டக்கு டக்குன்னு போட்டோம்னாலே நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ அரையாண்டு அப்படிங்கிறது A equal to P into one plus R by two hundred whole power n. அரையாண்டுன்னு எனக்கு இங்கே இரநூறு, அங்கே டூ என், அவ்வளோதான். ஸோ எனக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து ஒன்றரை வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த கலப்பு பின்னத்தை நான் சாதாரண பின்னமாக மூணு பை ரெண்டு அப்படின்னு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அந்த எண்ணுங்கிற இடத்துல நான் என்ன போடுறேன் அப்படின்னா டூ இன்ட்டு எண்ணுங்கிறது என்னது? த்ரீ பை டூன்னு போட்டால் அப்போ அந்த டூ டூ எப்போவுமே இப்படி கேன்சல் ஆகிற மாதிரி தான் கொடுப்பாங்க. டூவும் டூவும் நான் கேன்சல் பண்ணிட்டா அப்போ மூணு வருஷம்னு ஆயிடுச்சு. என்னுடைய அசல் எவ்வளோ? அஞ்சாயிரம். என்னுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து நாலு டிவைடட் பை இரநூறு. மூணு அப்படிங்கிறதுனால இந்த இரநூறும் நாலுன்னா இரநூத்தி நாலு டிவைடட் பை இரநூறாயிரம். மூணு தடவைங்கிறப்போ எனக்கு மூணு தடவை போட்டுக்கிறேன். ஏன் அந்த இரநூத்தி நாலு டிவைடட் பை இரநூறுங்கிறத வந்து நான் சிம்பிளிஃபை பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஐம்பத்தொன்று டிவைடட் பை ஐம்பதுன்னு கிடைக்கும். அதனால நான் ஐம்பத்தி ஒன்று டிவைடட் பை ஐம்பதுன்னு வச்சுக்கிறேன். அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, ரொம்ப இங்கேயே பெருசாக போகுங்கிறதுனால இதை நான் அப்படி சிம்பிளிஃபை பண்ணி இப்படி மூணு தடவை எழுதிக்கிட்டேன். அப்போ ஐம்பத்தொன்று டிவைடட் பை ஐம்பது, ஐம்பத்தொன்று டிவைடட் பை ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று டிவைடட் பை ஐம்பது. என்னுடைய பிரின்சிபல் அமௌண்ட் வந்து அஞ்சாயிரம். நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஆன்சர் என்ன கிடைக்கும்? ஐயாயிரத்தி முந்நூற்றி ஆறுன்னு கிடைக்கும்.
அதுலேருந்து எனக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வேணுங்கிறதுனால என்னோட மொத்த தொகையிலேருந்து என்னோட அசலை கழிச்ச அப்புறம் எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, முந்நூற்றி ஆறு புள்ளி நாலுங்கிறது கிடைச்சிருச்சு. அது செகண்ட் சம் முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாவது சம் பார்க்கலாம். அசல் ரூபாய் முப்பதாயிரம், முதலாம் ஆண்டு வட்டி வீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஏழு பர்சன்டேஜாம், இரண்டாம் ஆண்டு வட்டி வீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு பர்சன்டேஜாம். ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறைனாலே நமக்கு ஃபார்முலா என்னது, A equal to P into one plus R by hundred whole power n. எப்போவுமே எப்படி கொடுப்பாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு கொடுப்பாங்க. இவங்க அப்படி கொடுக்காம முதல் வருஷம் ஒரு வட்டி வீதமும் ரெண்டாவது வருஷமும் ஒரு வட்டி வீதமும், அதாவது தொடர் வட்டி வீதம் கொடுக்குற மாதிரி நமக்கு ஒரு ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா, one plus A by hundred, one plus B by hundred, one plus C by ஹண்ட்ரட்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். நம்ம அதுக்காக தனி இதெல்லாம் கிடையாது, அதே இதில் தான் போடுறோம். அப்போ என்னோட பிரின்சிபல் அமௌண்ட் முப்பதாயிரம், ஃபஸ்ட்டு வருஷம் one plus seven by hundred, ரெண்டாவது வருஷம் எட்டுங்கிறதுனால ஒன்று ப்ளஸ் எட்டு பை ஹண்ட்ரட். அப்போ எனக்கு என்னவா இருக்கும், நூற்றி ஏழு டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு நூற்றி எட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட்னு இருக்கும். பிரின்சிபல் அமௌண்ட்டு முப்பதாயிரம். அடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும்னா முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் இது என்னோட ஆன்சரில் ஏன்னா கேட்குறது உங்கள் வட்டி தான். அவங்களோட என்ன ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துட்டாங்க, கூட்டு வட்டி காணுங்கன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கூட்டு வட்டினா என்ன பண்ணணும், மொத்த தொகையிலேருந்து என்னுடைய அசலை கழிச்சிட்டேன் அப்படின்னா என்னுடைய கூட்டு வட்டி கிடச்சிரும். முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டுலேருந்து முப்பதாயிரத்தை கழிச்சோன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டுங்கிறது என்னுடைய கூட்டு வட்டி கிடச்சிருச்சு. இப்போ இந்த நாலாவது சம்மு, இந்த நாலாவது சம் வந்து ஆக்சுவலி கொஸ்டின் வந்து தப்பாக இருக்குது. நம்ம நம்ம ஃபார்மெட்டில் வச்சு போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஆன்சர் தான் ஒன்றும். ஆனால் இவ்வளோ பெருசுலாம் நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா அசல் ரூபாய் பத்தாயிரம், ஆண்டு வட்டி வீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு பர்சன்டேஜ், நம்பர் ஆஃப் இயர் வந்து ரெண்டு மூணு பை நாலு ஆண்டுகள், காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு காலாண்டுக்கு ஒரு முறைனாலே ஃபார்முலா என்னது, A equal to P into one plus R by four hundred whole power four. என்ன நம்ம அதை எப்படி மாற்றுவோம், இந்த கலப்பு பின்னத்தை சாதாரண பின்னம் மாத்திரம் பதினொன்று பை நாலு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது அந்த எண்ணுங்கிற இடத்துல பதினொன்று பை நாலுன்னு வச்சேன்னா அந்த நாலும் நாலும் கேன்சல் ஆகி எனக்கு என்ன கிடைக்கும், பதினொன்றுன்னு கிடைக்கும். அப்போது என்னுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டு பத்தாயிரம் இன்ட்டு இங்கே நாலு அப்படிங்கிறப்ப நானூற்றி எட்டு டிவைடட் பை நானூறுங்கிறத பதினோரு தடவை போட்டு இந்த நானூற்றி எட்டையும் நானூறையும் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஐம்பத்தொன்று பை ஐம்பதுன்னு கிடைக்கும். அதை பத்தாயிரம் இன்ட்டு ஐம்பத்தி ஒன்று பை ஐம்பது அப்படின்னு நீங்கள் பதினோரு தடவை போட்டு அடித்து எடுத்தீங்க அப்படின்னாலும், நானும் இதை வந்து ஃபோனில் வச்சு தான் பண்ணேன். அப்படி எடுத்து எடுத்து பண்ணோம் அப்படின்னா நமக்கு பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஏழு நாலுங்கிறது கிடைக்குது. அதுலேருந்து நம்ம வந்து அதே மாதிரி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கணும். இந்த மொத்த தொகையிலேருந்து பத்தாயிரத்தை கழிச்சோனாலும் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஏழு நாலுங்கிற ஆன்சர் தான் கிடைக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சது என்ன, காலாண்டுக்கு ஒரு முறை கிடையாது. அவங்க நமக்கு வந்து புக்கில் கொடுத்துருக்கிற ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்களா ஆன்சர், அது பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா அது காலாண்டுக்கு ஒரு முறை அவங்க கொடுக்கல, ஆண்டுக்கு ஒரு முறை தான் கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு ஒரு முறைங்கிற மாதிரி வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா இதோட ஆன்சர் வந்து கரெக்டாக வருது. இப்போ அந்த நாலாவது சமுக்கு நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு வச்சு போட்டிங்கன்னா நமக்கு புக்கில் கொடுத்துருக்கிற மாதிரி வந்து கரெக்டாக வரும். பிரின்சிபல் அமௌண்ட்டு பத்தாயிரம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு பர்சன்டேஜ், நம்பர் ஆஃப் இயர்ஸ் என்னது. இதே மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே வந்து எக்ஸசைஸில் ஒரு மூணாவது சம்மில் வந்து பார்த்துருப்போம். எக்ஸசைஸ் சம்லேயே ஃபஸ்ட்லேயே பார்த்துருப்போம்.
அதே மாதிரி தான் கொடுத்த வருஷம் கொடுத்துட்டாங்க, இப்படி தனியாக கொடுத்து ஆண்டுக்கு ஒரு முறை கொடுத்துட்டாங்கன்னா இதை ஒரு தடவை தனியாக வச்சுக்கோங்க, இந்த ரெண்டுங்கிறத தனியாக ஒரு தடவை வச்சுக்கோங்க, இந்த மூணு பை நாலுங்கிறத தனியாக வச்சுக்கோங்க. அது வந்து ரெண்டரை வருஷம் கொடுத்துருப்பாங்க, அதனால ரெண்டை தனியாக வச்சுக்கோங்க, அந்த ஹாஃபுங்கிறத தனியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே தான் நம்ம இங்கே அப்ளை பண்ண போகிறோம். So A equal to P into one plus R by hundred whole power என்ன? அப்போ P into one plus R by hundred இதை வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு வச்சுக்கிறேன் ரெண்டு வருஷங்கிறது. அடுத்தது இந்த மூணு பை நாலுங்கிறத என்ன பண்ணுறேன்னா அதே ஃபார்முலா தான், one plus R by hundred தான் இன்ட்டு த்ரீ பை ஃபோருங்கிறத மேலே கீழே எழுதிக்க போகிறேன். அப்போ வந்து அங்கே வந்து ஒன்று பை ரெண்டு, இங்கே ஒன்று போட்டிருப்பேன், இங்கே ரெண்டு போட்டிருப்பேன். அந்த சம்ம நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எக்ஸசைஸில் உள்ள சம் அது. அதே மாதிரி இங்கே மூணு பை நாலுன்னு எழுதிக்கிறேன். அப்போ மூணு பை நாலுங்கிறப்ப three R divided by four ஹண்ட்ரட்னு கிடைக்குமா? அப்புறம் அந்த த்ரீ ஆர் அப்படிங்கிறது இந்த ஆரோட வேல்யூ என்னது எட்டு. அப்போ எட்டு மூணு மூணு எட்டுங்கிறப்ப இருபத்தி நாலு வந்துடும். அப்போ one plus twenty four divided by ஹண்ட்ரட்னு கிடச்சிரும். அப்போ எனக்கு என்னவா கிடைக்கும்? இந்த one plus eight eight by ஹண்ட்ரடுங்கிறது நூற்றி எட்டாயிரம். அப்போ பத்தாயிரங்கிறது என்னுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டு. நூற்றி எட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட், நூற்றி எட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட். இந்த one plus R by hundred into three by ஃபோருங்கிறது எனக்கு என்னவா மாறி இருக்கு? நானூற்றி இருபத்தி நாலு டிவைடட் பை நானூறுன்னு மாறி இருக்கு. இது எல்லாத்தையும் நான் முதல்ல அடித்தேன் அப்படின்னு எனக்கு என்ன கிடைக்கும்னா பத்தாயிரம் இன்ட்டு இந்த நூற்றி எட்டு டிவைடட் பை நூறை நான் சிம்பிளிஃபை பண்ணேன்னா இருபத்தி ஏழு டிவைடட் பை இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். திருப்பி இருபத்தேழு டிவைடட் பை இருபத்தஞ்சு. இந்த நானூற்றி இருபத்தி நாலு டிவைடட் பை நானூறுங்கிறத சிம்பிளிஃபை பண்ணோன்னா ஐம்பத்தி மூணு டிவைடட் பை ஐம்பதுங்கிறத கிடைக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் அடித்து வகுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எட்டு நாலுன்னு கிடைக்கும். அப்போ இது நமக்கு மொத்த தொகை. மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சிட்டேன் அப்படின்னா இது வந்து ஆயிரம் இல்லை பத்தாயிரத்தை நான் வந்து கழிச்சிட்டேன்னே எனக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எட்டு நாலுங்கிறது எனக்கு கூட்டு வட்டியான புக்கில் கொடுத்துருக்கிற ஆன்சர் கரெக்டாக வந்துடும். ஆனால் எதை வச்சு போடணும்? ஆண்டு ஆண்டு வட்டிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிற ஃபார்முலா வச்சு போட்டோம் அப்படின்னா இந்த சம் வந்து அவங்க கொடுத்துருக்கிற ஆன்சர் மாதிரியே கரெக்டாக வந்துடும். அவங்க ஏதோ B by C plus R அப்படிங்கிற மாதிரி காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க, நம்ம அப்படிலாம் யோசிக்க வேணாம். ஃபர்ஸ்ட் இது இது செகண்ட் இது இந்த ஃபார்மேட், அவ்வளோதான். த்ரீ பை ஃபோர்னு வச்சுக்கணும். இப்போ டூ பை ஃபோர் இருந்தால் டூ பை ஃபோர்னு வச்சுக்கோங்க. இது ஒரு தனி வருஷமாகவும் இது ஒரு இது ஒரு தனி முக்கால் வருஷமாகவும், இது ரெண்டு வருஷம் தனியாகவும் முக்கால் வருஷம் தனியாகவும் நம்ம போடுறோம், அவ்வளோதான். அப்படி போட்டிங்கன்னா அது கரெக்டாக ஆன்சர் வந்துடும். அடுத்து பேஜ் நம்பர் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணில் எடுத்துக்காட்டு வந்து நாலு புள்ளி ஒன்று அஞ்சுக்குள்ள சம்ம. இரு சக்கர வாகனம் ஒன்றின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ரூபாய் எழுபதாயிரமாக இருந்தது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு எழுபதாயிரமா இருந்துச்சு. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நாலு வீதம் குறைகிறது. குறைகிறதுனாலே என்னது மைனஸ், அவ்வளோதான். அதனுடைய தற்போதைய மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இது கொடுத்துருக்கிற பிரின்சிபல் அமௌண்ட் வந்து எழுபதாயிரம் தான். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது வந்து எனக்கு என்னது நாலு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. இப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து எனக்கு ரெண்டு வருஷம் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? தேய்மானம். தேய்மானத்தோட ஃபார்முலா பார்த்தோம், P into one plus one minus. நீங்கள் இல்லைன்னா எனக்கு அந்த ஃபார்முலா மறந்துடுச்சு அப்படின்னா ஒருமே பிரச்சனை கிடையாது. நமக்கு என்ன தேயிறது அப்படின்னாலே குறையிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம நூற்றுல இருந்து நாலுங்கிறத அப்படியே குறைச்சிக்கிட்டாலே போதும். நூற்றுலேருந்து நாலை குறைச்சா அப்படியே தொண்ணூத்தாறு அப்படியே கூட எடுத்துக்கலாம்.
இப்போ நூற்றை விட அதிகமாகுது அப்படின்னா இப்போ நாலு பர்சன்டேஜ் அதிகரிக்கிறது நூற்றி நாலுன்னு வச்சுப்போம். இது நம்ம வந்து பர்சன்டேஜில் பார்த்துருப்போம் இல்லையா? கூடுது அப்படின்னா நூற்று நூறோட கூட்டிக்கணும், குறையுது அப்படின்னா நூறுலேருந்து கழிச்சுக்கணும். அதே தான் இங்கே பண்ணுறோம். அப்போ எனக்கு பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? எழுபதாயிரம் இன்ட்டு குறையுது இல்லைன்னா அதே ஃபார்முலா வச்சு போட்டோம்னா one minus four by hundred whole power டூன்னு வச்சு போட்டாலும் தொண்ணூற்றி நாலு தான் வரும். ஏன்னா நூறு தொ அப்படி நாலு நூ நாலை கழிச்சிட்டோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறுன்னு வரும். தொண்ணூத்தாறு டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு தொண்ணூத்தாறு டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஆன்சர் வந்துடும் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூபாங்கிறது. அதுதான் பாருங்க, எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று ஆறு. ஒரு வகையான பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் ஐந்து பர்சன்டேஜ் வளர்ச்சி அடைதான். ரெண்டாவது மணி நேரத்தில் எட்டு பர்சன்டேஜ் வளர்ச்சி குன்றுதான், அப்படின்னா குறையுது, அந்த கவுண்டிங்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்குது. மூன்றாவது மணி நேரத்தில் பத்து பர்சன்டேஜ் வளர்ச்சி அடையுது, திருப்பி வளர்ச்சி அடையுது. தொடக்கத்தில் அதோட எண்ணிக்கை எவ்வளோ இருந்துச்சுன்னா பத்தாயிரமா இருந்தது. அப்போது மூணு மணி நேரத்திற்கு பிறகு அதோட எண்ணிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க கொடுத்தது முதலாவது மணி நேரம், இரண்டாவது மணி நேரம், மூணாவது மணி நேரம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? முதல் மணி நேரத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் வளர்ச்சி அடையுது. அதே தான் நம்ம பார்த்தோம் இல்லையா, தொடர் வட்டி வீதம் அப்படின்னு கொடுத்தா நமக்கு ஃபார்முலா என்னது? One plus A by hundred, one plus B by hundred, one plus C by hundred. ஏன் இங்கே மைனஸ்னு போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க வளர்ச்சி குறையுதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணிடணும்? மைனஸ் பண்ணிடணும். இல்லை மைனஸ் தான் போடணுமா? அதெல்லாம் கூட யோசிக்க வேணாம். பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? பத்தாயிரம் இன்ட்டு அஞ்சு, வளர்ச்சி அடையுதுன்னு கொடுத்தா நூற்றி அஞ்சு, குறையுதுன்னு கொடுத்தா நூற்றுலேருந்து எட்டை கழிச்சிருங்க தொண்ணூற்றி ரெண்டு, திருப்பி கூடுதுன்னு கொடுத்தா என்னது? நூற்றி பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட். அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஆன்சர் பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தாறுங்கிறது கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று ஏழு பார்க்குறோம். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு ஆறு பர்சன்டேஜ் வீதம் அதிகரிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு ஆக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் மக்கள் தொகையை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபார்முலா அதே தான், A equal to P into one plus R by hundred whole power என்னங்கிறது தான் ஃபார்முலா. ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் நம்ம என்ன நோட் பண்ணால், ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதோட இதை கொடுத்துட்டாங்க, அதோட அமௌண்ட்டை ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் என்னன்னு எனக்கு கேட்டிருக்காங்க. இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த இருந்த பிரின்சிபல் அமௌண்ட்டு தான் ரெண்டு வருஷம் எனக்கு அதிகரித்து என்னவா மாறி இருக்குன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சா மாறி இருக்கு. அப்போ இங்கே இந்த பிரின்சிபல் அமௌண்ட்டு தான் ரெண்டு வருஷத்துல அதிகரித்து எனக்கு என்னவா கிடைச்சிருக்கு? மொத்த தொகையான ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சுன்னு கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல இதை பிரின்சிபல் அமௌண்ட்டாக இதை மொத்த தொகையாக தான் வச்சுக்கணும். அப்போ நான் எனக்கு இதை கண்டுபிடிக்கணும், இதை மட்டும் நம்ம மாற்றிடக்கூடாது. அப்போ இதுதான் எனக்கு மொத்த தொகை. ஏன்னா அந்த பிரின்சிபல் தான் ரெண்டு வருஷத்துல என்னவா மாறி இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சா மாறி இருக்கு. அப்போ நான் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு கண்டுபிடிக்கிறேன். ரெண்டு வருஷங்கிறதுனால நம்பர் ஆஃப் இயர்ஸை ரெண்டு வருஷம்னு எடுத்துக்கிறேன். அதே ஃபார்முலா தான் ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு equal to P into one plus ஆறுங்கிற இடத்துல என்ன போட்டுக்கிறேன், ஆறு ஆறு பர்சன்டேஜ்னு அவங்க கொடுத்ததுனால ஆறு போட்டுக்கிறேன். அப்போ என்ன கிடைக்கும், நூற்றி ஆறு டிவைடட் பை ஹண்ட்ரட், நூற்றி ஆறு டிவைடட் பை ஹண்ட்ரட். அப்படியே இங்கேருந்தே டேரெக்டாக அடிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைச்சிரும், பி வந்து இருபத்தி ஓராயிரத்தி ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது எனக்கு கிடச்சிரும். அப்போ ரெண்டாயிரத்தி பதின பதினாறில் என்னோட இதுவாக மக்கள் தொகை என்னவா இருந்தது? ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சது. இப்போ எதுக்கு கண்டுபிடிச்சிருக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு நான் என்ன கண்டுபிடிக்கிறேன்னா, இதுதான் என்னுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு என்னவா மாறி இருக்கும்? மொத்த தொகையாக மாறி இருக்கும். நம்ம இந்த சம்லேயே இந்த ட்ரிக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரின்சிபல் அமௌண்ட்டு என்னன்னு தெரியாது, அதுதான் எனக்கு ரெண்டு வருஷத்துல என்னவாயிருக்கு, ஆறு பர்சன்டேஜ் அதிகரித்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரமா ஆயிருக்கு. இப்போ இந்த ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்துலேருந்து தான் நான் இருபதுக்கு கண்டுபிடிக்கணும். நம்ம போயிட்டு ஒன்று பின்னாடி போயிருக்குன்னு மைனஸ் போட்டுறக்கூடாது. இருபதுக்கு மாறி இருக்கு. அப்போ இதுதான் என்னுடைய இந்த பிரின்சிபல் அமௌண்ட்டு ரெண்டு வருஷத்துல அதிகரித்து எனக்கு என்னவா மாறி இருக்கும்? மொத்த தொகையாக மாறி இருக்கும். அப்போ இது என்னது? என்னுடைய பிரின்சிபல் அமௌண்ட். அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு நான் கால்குலேட் பண்ணும்போது இதை என்னுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டாக நான் வச்சுக்கணும். என்னது அப்போ ஃபார்முலா அதே தான், A equal to P into one plus R by hundred whole power n. அப்போ ஏ ஈக்குவல் டு பிரின்சிபல், இதுதான் பிரின்சிபல் அமௌண்ட் ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு இன்ட்டு அதே இன்னும் ரெண்டு வருஷம் தான், அதனால நூற்றி ஆறு டிவைட் பை ஹண்ட்ரட், நூற்றி ஆறு டிவைட் பை ஹண்ட்ரட். இது நீங்கள் அடிச்சு கொடுத்து ஆன்சர் எடுத்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறுங்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல கிடைக்கிற மக்கள் தொகையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலுல புக்கில் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஒன்று எட்டு அவங்களே ஹெட்டிங் கொடுத்துட்டாங்க. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையான வித்தியாசம். நம்ம ஏற்கனவே வந்து எக்ஸசைஸ் சம்மில் பார்த்தது தான். அதே ஃபார்முலா தான். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஃபார்முலா வச்சு ஒரு சம் கொடுத்துருக்காங்க, மூணு வருஷத்துக்கு ஒரு ஃபார்முலா வச்சு ஒரு சம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையுள்ள வித்தியாசத்தை காண்க. பி வந்து எவ்வளோவா? அஞ்சாயிரம் ரூபாயாம். ஆண்டு வட்டி வீதம் நாலு பர்சன்டேஜா. நம்பர் ஆஃப் இயர்ஸு ரெண்டு வருஷமா. அப்படியே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். புக்கில் கொடுத்துருக்கிற ஃபார்முலா என்னது? இந்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குமான டிஃப்ரென்ஸ் எவ்வளோ அப்படின்னா P into R by hundred whole power square. ஆனால் நான் முன்னாடி P R square divided by hundred ஸ்கொயர்னு போட்டிருக்கேன். அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணால் இதுவும் கரெக்டு தான். அதை தான் அப்படி போட்டிருக்காங்க. பி இன்ட்டு ஆர், பி அப்படியே பிஆர் ஆயிருச்சு. அந்த ஆரோட இந்த ஆருக்கு ஒரு ஸ்கொயரு, இந்த ஹண்ட்ரடுக்கு ஒரு ஸ்கொயரு, இந்த பியை உள்ளே கொண்டு போய் பெருக்கி வச்சிருக்கோம். அவ்வளோதான். நம்ம சிம்பிளாக இந்த ஃபார்முலாவே படிச்சு வச்சிருந்தோம். நம்ம இன்ஸ்டியூட்டில் சொல்லி கொடுத்த மாதிரி P R square divide by hundred ஸ்கொயர்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் அதில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி எடுத்தீங்கனாலும், இல்லை இந்த ஃபார்முலாக்கு ஏற்ற மாதிரி ஐயாயிரம் இன்ட்டு நாலு பை நூறு ரெண்டு தடவை அப்படியே போட்டு நீங்கள் அடிச்சு எடுத்தாலும் ஆன்சர் கரெக்டாக தான் வரும். அதை அப்படியே நான் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன், ஆன்சர் எட்டுன்னு கிடச்சிருக்கு. அடுத்து ஆன்சர் செகண்ட் சம் பாருங்கள். பி ஈக்குவல் டு ரூபாய் எட்டாயிரம், ஆண்டு வட்டி வீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அஞ்சு பர்சன்டேஜும், நம்பர் ஆஃப் இயர்ஸ் மூணு. அப்போ மூணு வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்குமான வித்தியாசம் நமக்கு ஃபார்முலா நம்ம என்ன படிச்சிருந்தோம்? P R square divided by hundred cube, அந்த த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆறுங்கிறத வச்சோம். புக்கில் என்ன கொடுத்துருக்கேன்னா P into R by hundred the whole square three three plus R by hundred. இந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் போட்டாலும் அதே ஆன்சர் தான் வரும், இந்த ஃபார்முலா வச்சு போட்டாலும் அதே ஆன்சர் தான். புக்கில் கொடுத்துருக்க ஃபார்முலா பிரகாரம் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறேன். பி எவ்வளோ? எட்டாயிரம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அஞ்சு பை நூறு.
ஸ்கொயர் வந்துடும். த்ரீ ப்ளஸ் அஞ்சு பை நூறு அப்படிங்கிறது கிடச்சிடும். எனக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அஞ்சு. அப்போ அதே தான் உங்களுக்கு அந்த பிஆர் ஸ்கொயரில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, பிரின்சிபல் அமௌண்ட்டு போட்டிருப்பீங்க, ஆறை வந்து ரெண்டு தடவை போட்டிருப்பீங்களா, அதே தான் அஞ்சு பை நூறு, அஞ்சு பை நூறு, இல்லைன்னா அஞ்சு அஞ்சுன்னு வச்சுக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆறுங்கிறது என்ன கிடைக்கும், முந்நூற்றஞ்சுன்னு கிடைக்கும். டிவைடட் பை ஹண்ட்ரட் கியூப்னு இருக்கப்போ மூணு தடவை நூறு போட்டிருப்பீங்க, அதே தான் இதுலேயும் வருது. அடிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும், அறுபத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். அவ்வளோதான். இதோட இந்த கூட்டு வட்டிக்கு நமக்கு எயித்து புக்கில் கொடுத்துருந்த எக்ஸசைஸ் சம்மும் எடுத்துக்காட்டு சம்மும் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நமக்கு டைம் அண்ட் ஒர்க்கு தான் வந்து நமக்கு நாளைக்கு டெஸ்ட்டோட சிலபஸ். அடுத்த வீடியோவில் டைம் அண்ட் ஒர்க்கோட எக்ஸசைஸ் சம்ஸ்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துட்டே இருக்கணும் அப்படின்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானில் இருக்கிற ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டீங்கன்னா நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளவே வந்து வந்து சேர்ந்துரும். ஒரு ஒரு வீடியோவும் நான் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். Thank you.